அந்த வாக்கின் மகத்துவத்தை, மதிப்பை நாம் உணர்ந்திருக்கோமாங்கிறதா நாம் எழுப்புகிற கேள்வி. ஏன்னா இந்த ஜனதா அமைப்பு முறையில இன்னைக்கு வாக்கு விற்பனைக்கு வந்து விட்டது. வெளிப்படையாக வாக்கு காசு தர்றாங்க. இதை எங்க சொல்லி தொலைக்கிறது? நீங்க யோசிச்சு பாருங்களேன். வரக்கூடிய இந்த தேர்தல், சட்டமன்ற பொது தேர்தல், நான்கு மணி போட்டி. இந்த நான்கு மணி போட்டியில திமுக அதிமுக ரெண்டு பெரும் திராவிட கட்சிகள் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு செலவு செய்ய போகிற தொகை மிக குறைந்தது இருபது கோடி. அதுவே கோயம்புத்தூர், மதுரை, திருச்சின்னா ஐம்பது கோடி. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு செலவு செய்ய போற தொகை ஐம்பது கோடி. சாதாரணமா ஒரு சட்டமன்ற உறுப்பினரோட தொகுதி மேம்பாட்டு நிதி எவ்வளவு? வெறும் பதினஞ்சு கோடி தான். ஆண்டு ஒன்றுக்கு மூணு கோடி, ஐந்து ஆண்டுக்கு சேர்த்து பதினஞ்சு கோடி. அப்ப ஐந்து ஐந்து ஆண்டுக்கு சேர்த்து அவன் செலவு செய்ய போற தொகையே தொகையை வந்து பதினஞ்சு கோடி தான். ஆனா முப்பது கோடி நாற்பது கோடி போட்டு ஏன் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்? ஏன்னா அவன் சேவை செய்ய வரல, கொள்ளையடிக்க வர்றான். அப்ப இந்த அமைப்பு முறையை முற்றுமுழுதாக பிழையா இருக்கிறது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நமக்கு தெரியும், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தெரியும், ஆர்கே நகர் இடைத்தேர்தல் தெரியும். எல்லா இடைத்தேர்தல் என்ன நிலைமை? வெளிப்படையா வாக்கு காசு தந்தாங்க, காசு கொடுத்தாங்க, பரிசு பொருள் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் செஞ்சாங்க. அப்ப எங்க ஜனதாக இருக்கும்? காசு கொடுத்து வாக்களை பெற்றுவிட முடியும் என்கிற நிலை உருவானா, காசு மூலமா தான் ஒரு ஆட்சி அமையுங்கிற நிலை உருவானா, எங்க நல்லாட்சிக்கு மதிப்பு இருக்கும்? எங்க உண்மையான மக்களாட்சி மலரும்? அப்ப இங்க அடிப்படை அமைப்பு முறையே ஊழல் மயம் நிறைந்ததாக மாறிவிட்டது. நபிகள் சொல்றாங்க, நபிகள் நாயகம் லஞ்சம் கொடுப்போர் மீதும் வாங்குவோர் மீதும் இறைவனின் சாபம் உண்டாகட்டுங்கிறார். அவரே சொல்றாரு, ஒரு காலம் வரும், அந்த காலத்தை நேர்மையோடு வாழ்வது என்பதே நெருப்பு துண்டுகளை கையில் வைத்திருப்பதற்கு ஒப்பாங்கிறார். உன்னால நேர்மையா வாழ முடியாதுடா, நெருப்பு துண்டை கையில வச்சிருந்தா எப்படி கீழே போட்டுருவியோ அதே போல நேர்மையோடு வாழ்ந்தால் நேர்மையை விட்டு விடுவாங்கிறார். அவர் சொன்ன காலம் இந்த காலம் தான். இங்க நேர்மையா உண்மையா ஒருத்தன் உழைக்கிறானா அவனை இந்த ஊர் சொல்லும், உலகம் சொல்லும், புழைக்க தெரியாதவன் தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான். ஒருத்தன் ஊரடிச்சு உலையில போடுவான், மகராசன் என்னமா வாழ்றான் பாடுறா, வாழ்ந்தா அவனை மாதிரி வாழணும். அப்ப என்ன, இந்த அநீதிகளை சகித்து கொண்டு வாழ பழகிட்டோம். அடிமை ஆட்சியில, வெள்ளைக்கார ஆட்சி காலத்துல ஜாலியன் வாலாபாக் படுகொலை அன்னைக்கு வந்து ரவுலட் சட்டம்ங்கிற அடக்குமுறை சட்டம் பாய்ச்சப்படுது. யாரை வேணாலும் விசாரணை இல்லாம எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் சிறைப்படுத்தலாம்ங்கிற கொடுங்கோல் சட்டம் ரவுலட் சட்டம். அந்த ரவுலட் சட்டத்துக்கு எதிராக பஞ்சாப் மாநிலத்துல ஜாலியன் வாலாபாங்கிற இடத்துல